வணக்கம், Sudha Kitchen. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வெண்டைக்காயை குழகுழப்பு போய சுத்தமாக வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு வதக்கிப்போம். வெண்டைக்காயை நல்லா சுருள வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். வெண்டைக்காயை எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு தாளிப்போம். அதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் வாசம் வந்துருச்சு, கடுகு பொரியுது. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துப்போம். வெங்காயம் வதங்கும் போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் தாண்டி கொஞ்சம் செவர வெந்ததுக்கப்புறம் 2 தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதில் இதை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா குழைவாக வதக்கிப்போம். தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் ஒரு 20 பூண்டு பல்லும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் உரிச்சு வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்து வதக்கிப்போம். வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 உங்கள் தேவைக்கேற்ற காரப்பொடி சேர்த்துக்குங்க. நான் 2 சின்ன ஸ்பூன் மிளகாத்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், பெருங்காயத்தூள் இதை இதில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குவோம். நல்லா வதக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். பொடியெல்லாம் பச்சை வாசம் போக கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இதை கரைச்சிப்போம். நம்ம ஊற்றின தண்ணி இப்போ நல்லா கொதித்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ அதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு 1/4 லிட்ரு அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி இதில் சேர்த்துப்போம். சேர்த்து இதை கொதிக்க விடணும். குழம்பு எல்லாம் கூடி இப்போது கொதித்து வருது. அந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை இதில் சேர்த்துப்போம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு கிளறி கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சு இதை அப்படியே நல்லா சுண்டை வச்சு நம்ம இறக்கி இந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்டா இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு பிரமாதமாக இருக்கும், எளிமையாக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.